பொதுமக்கள் இன்றி வெறிச்சோடி காணப்பட்ட ungaludanstalin முகாம். CHENNAI எண்ணூரில் கடந்த வாரம் 1வது வார்டில் முகாம் நடைபெற்ற நிலையில், அந்த பகுதியை சேர்ந்த ஏராளமானவர்கள் வந்து பயனடைந்த நிலையில், அவர்களுக்கு உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டது. ஆனால் இன்று எண்ணூர் வியாபாரிகள் சங்க திருமண மண்டபத்தில் நடைபெற்ற முகாமில், எதிர்பார்த்த நிலையில் பொதுமக்கள் யாரும் வராத நிலையில், அனைத்து துறை அதிகாரிகளும் செல்போனிலேயே பொழுதை கழித்தனர். பொதுமக்கள் அமரும் இருக்கைகள் அனைத்துமே காலியாகவே காணப்பட்டது. அந்த முகாமில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் நேரில் வந்து பார்வையிட்டு சென்றவுடன், அதிகாரிகள், மாமன்ற உறுப்பினர், திமுகவினர் யாரும் இல்லாமல் இருந்த நிலையில், அதிகாரிகள் அவர்களது இருக்கையில் அமர்ந்து பொழுதை கழித்தனர். எண்ணூர் இரண்டாவது வார்டுக்குட்பட்ட பகுதியிலிருந்து மகளிர் உரிமை தொகை கேட்டு ஏராளமான பெண்கள் வந்திருந்த நிலையில், அவர்களுக்கு மட்டுமே இந்த முகாம் நடப்பது போல் மனுக்களை பெற்றுக்கொண்டு, மத்தத்துறை அதிகாரிகள் இந்த முகாமில் ஆர்வம் காட்டவில்லையில், மக்கள் கூட்டம் குறைவாக இருந்தது என கூறலாம். இந்த சிறப்பு முகாமில் கலைஞர் உரிமை தொகை ஜாதி சான்றிதழ், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு பெயர் நீக்குதல், பெயர் சேர்த்தல் உள்ளிட்ட சான்றிதழ் உடனடியாக பொதுமக்கள் வழங்குவார்கள். ஆனால் இன்று இந்த இரண்டாவது வார்டுக்கு உட்பட்ட உங்களின் ஸ்டாலின் முகாமில் எதிர்பார்த்த அளவுக்கு பொதுமக்கள் யாரும் வராத நிலை. இதனால் இன்று நடந்த முகாம் வெறிச்சோடி காணப்பட்டது. இந்த நிலையில் முகாமில் பணிபுரியும் ஊழியர்களுக்கும் அதிகாரிகளுக்கு மதிய உணவு 2:30 மணிக்கு கொண்டுவரப்பட்டதால், மிகுந்த கவலைக்கிடமான இந்த முகாம் நடைபெற்றது. மாநகராட்சி அதிகாரிகள் பொது மக்களுக்கு முறையாக முகாம் குறித்து விளம்பரம் செய்யவில்லையா, இல்லை எல்லோருக்கும் தேவைகள் முடிவடைந்ததா என்ற கேள்வி தான் எழுந்து வருகிறது.